Hello friends, welcome to my channel. நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா kondaangi lake போயிட்டுருக்கோம். Kondaangi lake எங்கே இருக்குன்னு பார்த்தா சென்னைக்கு பக்கத்தில் தான் இருக்குது. அதாவது கூடுவாஞ்சேரி, நெல்லிக்குப்பம் அந்த ஏரியா வழியாக போனீங்கன்னா நீங்கள் kondaangi lake போயிடலாம். போகிற வழியெல்லாம் பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடுமே நிறைய மரங்கள் இருக்குது. ரொம்ப இயற்கை சூழ்ந்த இடமா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ kondaangi lake வந்துட்டோம். இது சம்மர் சீசன்றனால தண்ணி கம்மியாக தான் இருக்குது. இன்கேஸ் நீங்கள் ரெய்னி சீசன் வந்தீங்கன்னா இங்கே ரொம்ப தண்ணி நிறையா இருக்கும். அருவி மாதிரி கொட்டோன்லாம் சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ இந்த டைம்க்கு நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் தனியாலாம் வராதீங்க. அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து வாங்க. ஏன்னா தனியாக வர்றது இந்த இடம் வந்து சேஃபாக தெரில. ஏன்னா யாருமே இல்லாத, ஆள் நடமாட்டமே இல்லாத இடமா இருக்குது. ஸோ இங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூர் வாட்டராக தான் இருக்குது. ஒரு அழுக்கு கூட இல்லை. தண்ணியே பார்க்கவே ரொம்ப க்ளீன் வாட்டராக இருக்குது. ஸோ இந்த lake ல நிறையா மீன் இருக்குது. நாங்கள் நிறையா மீனும் பார்த்தோம். ஸோ பாருங்கள், எவ்வளோ பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ உங்களுக்கும் இந்த lake பார்த்தோன்னே பிடிச்சிருக்கோன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ நாங்கள் lake பார்த்து முடிச்சிட்டோடனே நெல்லிக்குப்பம் ஆன் ரோடில் இருக்க ஃபார்ம் ஹவுஸ் போனோம். இந்த ஃபார்ம் ஹவுஸில் நிறைய இந்த கத்திரிக்காய் செடி, வெண்டைக்காய் செடி, பச்சை மிளகாய் செடி எல்லாமே இருந்தது. ஸோ நம்மளுக்கு வேணும்னா அவங்கக்கிட்ட கேட்டோன்னா அவங்க வந்து விற்பனைக்கு கொடுக்குறாங்க. ஸோ ஃபார்ம் ஹவுஸில் வந்து நிறைய கோழி பார்த்தோம் நாங்கள். அங்கே நாட்டுக்கோழி முட்டையும் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. உங்களுக்கு சப்போஸ் உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை வேணும்னா நீங்கள் இந்த சைடாக நீங்கள் போனீங்கன்னா நீங்கள் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெ கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.